Hi, welcome to Harshini Dad kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பனானா கேக் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, நான் பனானாவை ரெண்டு பனானா எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கேன். நூற்றி இருபது எம்எல் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். சால்ட் ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் மைதா எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பிளெண்ட் பண்ண பனானாவையும் சுகரையும் நான் விஸ்க் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதில் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா விஸ்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷமாக பீட் பண்ணிகிட்ருக்கேன். இது கூட இப்போ மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேட்டரில் ரெண்டு கப் மைதாவை சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு போட்டிருக்கேன். இன்னொரு கப் மைதாவும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, உப்பு இது மூணையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மைதா மாவு பேட்டரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு நூற்றி இருபது எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் ஏற்றி ஃப்ரீ பண்ணிக்கிறேன்.
இப்போ நான் பேக்கிங் பண்ணுறதுக்கு ட்ரே வந்து க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த க்ரீஸ் பண்ணிக்கிற பாத்திரத்தில் நான் இந்த பேட்டரை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக டேப் பண்ணிக்கிறேன் அதை. இந்த பாத்திரம் ஃப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி சென்டராக ஒரு இது வைக்கிறேன். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஹீட்லேயும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு பேக் பண்ணிக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கிறேன். இப்போ இது அரை மணி நேரமாக பேக்கிங் ஆகிட்டுருக்கு. இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நான் கத்தி வச்சு செக் பண்ணுறேன். எங்கேயுமே ஒட்டலை, பேக் ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ ஆற விட்ட பிறகு அதுக்கப்புறம் எடுக்கலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பனானா கேக் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் அன்மோல்ட் பண்ணிக்கிறேன். கேக் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். பனானா கேக் இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க.